சட்டவிரோதமாக பெறப்பட்ட ரூபாய் 50 மில்லியன் நிதியை பயன்படுத்தி சட்டவிரோதமாக நிலம் கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையில் கலந்து கொள்ள தவறியதால் நவம்பர் 21ஆம் திகதி மாத்தறை மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜராக முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாற்காலியில் இருந்து விழுந்ததால் ஏற்பட்ட முதுகெலும்பு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்காக அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதாக ராஜபக்ஷவின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். 6 மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க மருத்துவர் ஒருவர் அவருக்கு அறிவுறுத்தியதாக பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு மாத்தறையின் பிரவுன்ஸ் ஹில்லில் உள்ள 1.5 ஏக்கர் சொத்து தொடர்பானது. இது சட்டவிரோத நடவடிக்கைகளில் இருந்து பெறப்பட்ட வருமானத்தை பயன்படுத்தி வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பசில் ராஜபக்ஷ மற்றும் அவரது மைத்துனி அயோமா கலபத்தி உட்பட 3 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். மே 23 அன்று பிணையில் வெளிவந்த 2 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். ஆனால் ராஜபக்சவும் கலப்பத்தையும் ஆஜராகவில்லை. ராஜபக்ஷவின் பயண காலம் முடிந்துவிட்டதாகவும் மருத்துவ விளக்கம் நம்பத்தகுந்ததாக இல்லை என்றும் வாதிட்டு அவரது பிணையை ரத்து செய்து பிடியாணை பிறப்பிக்க அரசு தரப்பு முயன்றது. ராஜபக்ஷ முன்பு நீதிமன்றத்தில் ஆஜரானதை காரணம் காட்டி நீதிபதி அருண புத்ததாச அந்த கோரிக்கையை நிராகரித்து அடுத்த விசாரணையில் ஆஜராகுமாறு அறிவுறுத்தினார்.